எல்லா மனிதனுக்கும் வலி அப்படின்ட்டு ஒன்று இருக்கும் வந்து. அது வந்து உடல் வலியா மன வலியா அப்படின்னா உடல் வலி கூட போயிடும் வந்து. மனதில் ஏற்பட்ட வலி இருக்கு இல்லைங்களா, அது வந்து தாங்கவே தாங்காது, தீரவே தீராது வந்து. அப்படியாப்பட்ட ஒரு வலியைத்தான் இன்றைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியில் சிவகார்த்திகேயன் அடித்தார். கொட்டுக்காளி அவருடைய தயாரிப்பில், சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்பில் 23ஆம் தேதி வெளிவரப்போகிற ஒரு படம். வினோத் இயக்கியிருக்கிறார், சூரி கதாநாயகனாக நடித்திருக்கிறார், கதாநாயகியாக அண்ணா பெண். ரொம்ப எதிர்பார்ப்புக்குள்ளே இருக்கிற படம். காரணம் என்னன்னா, உலக திரைப்பட விழாக்கள் அத்தனைக்கும் இந்த படத்தை வந்து போயிட்டு வந்துருச்சு. இங்கே இருக்கிற திரை ஆளுமைகள் எல்லாரும் இந்த படத்தை ஏறக்குறைய பார்த்துட்டாங்க. இன்னும் மக்களும் பத்திரிகையாளர் மட்டும்தான் பார்க்கலன்னு நினைக்கிறேன் வந்து. ஏன்னா இன்னைக்கு நடந்த அந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் அப்படி அந்த படத்தை பற்றி அப்படி சிலாகித்து அவரவர் பேசினாங்க. அதில் குறிப்பாக நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லைங்களா, ஒருத்தனுக்கான மன வலி அப்படின்னு. அந்த மனவலி, நிறைய மனவலிகளை வந்து சிவகார்த்திகேயன் அனுபவித்திருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து அவர் பேசின ஒரு ஸ்பீச்சோடைய ஒரு தொடக்கம். நான் யாரையும் கண்டுபிடிச்சு இவங்களுக்கு நான் வாழ்க்கை கொடுத்தேன்னு எப்பொழுதும் நான் சொல்லவே மாட்டேன். அப்படி என்னை சொல்லி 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 நிறைய பேர் பழகிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர்ன்ற இடத்துல ஒருவர் அப்படின்னு போட்டுக்கலாம். அதாவது என்ன சொல்கிறாரு, நான் யாரையும் கண்டுபிடிச்சி இவங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்தேன் சொல்லுவாங்க இல்லைங்களா. அது போகிறான் பாருங்க, நான் தாங்க அவன் வாழ்க்கை கொடுத்தேன், ஓஹோன்னு இருக்கிறான், பென்ஸ் காரில் போகிறான், இதில் பிஎம்டபிள்யூவில் போகிறான், மாடம் என்ன கோபுரம் என்ன அப்படின்னு அப்படி நான் ஒரு காலம் சொல்ல மாட்டேன். ஆனால் என்னை சொல்லி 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 பெருமை தேடிக்கிட்டாங்க. அதில் ஒரு இன்பம் ஆயிட்டாங்க. யாரை வேற யாரும் சொல்ல, தனுஷை ரைட். இதை என்னன்னு தான் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அந்த சம்பவம் என்னன்னு நான் சொல்கிறேன். நான் இந்த வீடியோடைய கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி கொட்டுக்காளி படம் எப்படி இருக்குது அப்படின்னு அதை தாண்டி இந்த ட்ரெய்லர் ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு படத்திற்கான ஒரு முன்னுதாரணமாக இந்த ட்ரெய்லர். ஆரம்பத்தில் கொட்டுக்காளி அப்படின்னா என்ன அப்படின்னு கூழாங்கல் படத்தினுடைய இயக்குனர் வினோத் தான் இதை இயக்கியிருக்கிறார். அவர் கூட சொல்லியிருந்தார், கொட்டுக்காளி எங்கள் ஊர் சொல்கிற வழக்கம் என்னென்னா, ஒரு ரகடான ஒரு தைரியமான ஒரு அடாவடியான பெண்ணிற்கு இதுதான் பேர் வந்து, இப்படி தான் சொல்லுவாங்க. இல்லை சூரியோடைய பங்கு என்ன அப்படின்னா, அவர் தான் கதையின் நாயகன் நடிச்சிருக்காரு வந்து. சமீப காலமாக அதுவும் விடுதலை கருடன் படத்திற்கு பிறகு சூரி வந்து ஒரு பிரமாதமான ஒரு லைனப்பை எடுத்து போயிட்டார் வந்து. இந்த கதாநாயகன்னா இந்த மரத்தை சுற்றி ஆடுறது வந்து ஃபைட் போடுறதுலாம் கிடையாது வந்து. கதைக்கு வலுவான ஒரு கேரக்டர், அது எந்த கேரக்டரானாலும் நான் நடிக்கிறேன்பா, எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த படத்தை இந்த படத்தினுடைய ட்ரெய்லரே அவ்வளோ ஒரு வைப்பாக இருக்குங்க வந்து. ஒரு சிங்கிள் ஷாட்டில் போகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. வேற எந்த ஜோடனையும் கிடையவே கிடையாது வந்து. ஒரு பெண்ணிற்கு பேயை பிடிச்சி போச்சு அப்படின்னு பேய் ஓட்டுறதுக்காக கூட்டும் போகிறாங்க.
அதில் வந்து ஒரு மோட்டர் பைக்கில் போகிறாங்க, ஷேர் ஆட்டோவில் போகிறாங்க, அந்த பெண்ணை வந்து உட்கார வச்சுருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீர்வரிசை தட்டு மாதிரி காட்டுறாங்க. இவ்வளோதான் ஒன்லைன் வந்து. ஒரு பெண்ணிற்கு பேய் பிடிச்சிருச்சு, அதனுடைய பின்னணி என்ன? சூர்யா அவர் நண்பர்கள் வந்து ட்ரிபிள்ஸ் போகிறாங்க, போலீஸ் வந்து மடக்கிறாரு. இன்னும் ஒரு 4 பேரை ஏற்றின்னு வர வேண்டியது தானேன்றாரு. எங்கே போகிறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருச்சுங்க, எங்கள் ஊர் பொண்ணுக்கு, அதுக்காக போயிட்டுருக்கோன்னு அந்த ட்ரெய்லரில் இவ்வளோ தான் இருக்குது. என்ன நண்பர் கூட சொன்னார் வந்து, சத்யஜித் ரே படம் மாதிரி ஒரே இதுவாக இருக்குது, ஒரே ஷாட்டில் இருக்குது. சத்யஜித் ரேவுடைய பாதிப்பு இல்லாமல் யாரும் வந்து ஒரு நல்ல திரைப்பட இயக்குனர் வந்து கண்டிப்பாக சத்யஜித் ரேவோட பாதிப்பு இருக்கும். அதை தான் பாலாஜி சக்திவேலு இந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் சொல்லியிருந்தார். வந்து பைசைக்கிள் தீவ்ஸ்னு ஒரு படம், அந்த படத்தை வந்து சத்யஜித் ரே பார்க்குறாரு. பார்த்துட்டு இதுதான் என் படம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருக்கிற சொத்து பத்தெல்லாம் விற்று பதர்பாஞ்சலின்னு ஒரு படம் எடுக்கிறார். அந்த படம் இந்தியா முழுக்க ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. நம்ம தென்னிந்தியாவில் Tamil Cinema வில் 2 பெரும் ஆளுமைகள் அந்த படத்தின் தாக்கத்தினால உருவாகிறார்கள். அவர்கள் ஒரு படைப்பு கொடுக்குறாங்க. ஒன்று வந்து இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர், இன்னொருத்தர் வந்து இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. அவர் அரங்கேற்றம், இவர் 16 வயது நிலை. இப்படி சத்யஜித்ரோடைய பாதிப்பு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. வந்து சொல்லுவாங்க வந்து ஒரு கேமராவை வச்சுட்டு அவர் பாட்டு ஸ்டாண்டில் போட்டு விட்டுருவார், அந்த முன்னாடி வந்து எல்லாரும் நடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்வாங்க. அது சொல்லுவாங்க. சத்யஜித்ரேவுடைய அந்த சினிமா தீசஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு வீட்டுல ஓப்பனிங் சீனில் ஒரு வீட்டு முன்னாடி வந்து நீங்கள் ஒரு துப்பாக்கி காமிக்கிறீங்க அப்படின்னா அந்த துப்பாக்கி கடைசி சீனில் வெடிக்கணும். சினிமா ஃபார்முலா அவர் சொன்னது. ஓகே, இப்போ கூழாங்கல் இயக்குனர் வினோத் இதுதான் பாலாஜி சக்திவேல் வந்து பாராட்டியிருக்காரு. அப்படி ஒரு நான் வந்து ரொம்ப ஜோடன்லியாலாம் சொல்ல, இந்த படம் ரொம்ப ஒரு நேர்மையாக எடுத்திருக்காரு இந்த படத்தை அப்படின்னு அவர் பாராட்டுறாரு. மிஸ்கின் வழக்கம் போல் அவருடைய அந்த வேலையை காமிச்சிட்டார். வந்து எந்த மேடையும் வந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடிய ஒரு மேடையாக எவ்வாறு யாராக இருந்தாலும் அவனா போனா வானா அப்படின்னு யாராக இருந்தாலும் சரி. இப்போ சத்யஜித்ரே பேசுகிறேன்ல, சத்யஜித்ரேவை கூட அவர் அவன் கூட சொல்லிடுவார் வந்து, கேட்டால் அன்பின் பால் சொன்னேன், கடவுளை கூட அவன் சொல்கிறோம் அப்படின்ட்டு சமாளிச்சுடுவார். இப்போ இதை என்ன சொல்கிறாருன்னா, இந்த படம் கூழாங்கல் படத்துக்கு அப்புறம் வினோத்தை ஒரு நாள் மீட் பண்ணேன். என்னப்பா என்ன படம் எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு, கொட்டுக்காளி. யார் மியூசிக் டைரக்டர்? இல்லை மியூசிக் டைரக்டரே இல்லைன்னு. பெரிய மயிறு அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்கிறார். அது மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு அப்படியே ஒரு ஒரு திட்டு திட்டினேன். ஆனால் படத்தை பார்த்த பிறகு அவன் காலில் நான் விழறேன். இளையராஜாவுக்கு பிறகு ஒருத்தருடைய காலை நான் முத்தமிடணும் அப்படின்னா அது வினோத்தோட காலாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி அது அடுத்து ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை தான் மிஸ்கின் சொன்னார். என்னென்னா, இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக நான் வந்து நியூடாக நின்று தேட்டர் முன்னாடி டான்ஸ் ஆடுறேன்றார். வந்து என்ன என்னங்க அவர் அதாவது வந்து அவரே அதுக்கு சொல்கிறார் வந்து, நான் நியூடான்னா யாருங்க பார்க்க போகிறாங்க அப்படின்றார் வந்து. அது என்ன சொல்கிறதுன்னே தெரியல வந்து. ஒரு உணர்ச்சி மிகுதியில் சொல்கிறாரா அல்லது தன்னுடைய ஸ்பீச்சு இது மாதிரி பரவலாக எங்கேயும் பரவணும், கொட்டுக்காலை தாண்டி தன்னுடைய பேச்சு எங்கேயும் இருந்துக்கிட்டே இருக்கும். அது சில பேருக்கு உண்டு தெரியுங்களா, அது ஒரு வியாதி மாதிரி வந்து ஏதாவது ஒரு மேடை கிடைச்சா தாறுமாறாக பேசி, முரணாக பேசி, கெட்ட வார்த்தைகளை பேசி, அந்த படத்திற்கு சம்மந்தம் இல்லாத சில விஷயங்களை சொல்லி அவங்க ஹைலைட் ஆகணும், அவங்க பேசும் பொருளாக இருக்கணும். அது மேபி மிஸ்கினுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு, அது தெரிஞ்சு தான் பண்ணுறாரு வந்து. கும்மிருட்டிலும் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு வர ஒரே இயக்குனர் அவர் தான் தென்னிந்திய சினிமாவிலே நினைக்கிறேன். மேபி வந்து இவ்வளோ பெரிய இருட்டாக இருந்தாலும் அது டே அண்ட் நைட் கண்ணாடின்வாங்களா, அது மாதிரி கூட அது கூட கொஞ்சமாவது வெளிச்சம் வேணும் இல்லைங்களா? ரைட்டு, அவர் கண்ணு அவர் கண்ணாடி அவர் போட்டுக்கிட்டு வராரு. மேபி இதை தான் சொல்கிறார் வந்து. அந்த உணர்ச்சியுடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த படம் வந்து ஒரு அற்புதமான படம். இந்த படத்தை நீங்கள் வந்து கொண்டாடலைன்னா அவ்வளோதான் அப்படின்னாரு. ஓகே, இப்படியே தொடர்ச்சியாக ஒவ்வொருத்தராக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இதில், ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, இந்த படத்தை வந்து சிவகார்த்திகேயன் தயாரித்துள்ளார், வினோத் இயக்கியுள்ளார், சூரி நடிச்சிருக்காரு, அண்ணா பெண் மலையாளத்தில் மிக சிறந்த நடிகை நடிச்சிருக்காங்க. ஒருவேளை சிவகார்த்திகேயன் இந்த படத்தை தயாரிக்காமல் இருந்திருந்தால் மிக சின்ன படமாக இருந்திருக்கும் அது. அந்த படத்திற்கு இவ்வளோ ஆட்கள் வந்து ப்ரொமோஷனுக்கு வருவாங்களா? சத்தியமாக கிடையாதுங்க. சமீபத்தில் அது மாதிரி நல்ல படங்கள்லாம் வந்தது வந்து அந்த படத்திற்கு அந்த படத்தில் நடித்தவங்களே வரலன்னு தான் ஒரு கொடுமையான விஷயம். ரைட், ஓகே, எல்லாருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குது, எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரதிபலன் பார்த்து தானே வராங்க வந்து. சிவகார்த்திகேயன் ரைட்டு, ஒரு பெரும் இன்னைக்கு வந்து விஜய்க்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கார். விஜய் அரசியலுக்குள்ளே வந்துட்டார்னா அவர் அந்த இடத்த பிடிச்சாலும் பிடிக்கலாம். சினிமாவில் என்னாலும் நடக்கும். அவருடைய கால்ஷீட் தேவைப்படுது, டைரக்ஷனுக்கோ தயாரிப்புக்கோ. அவரை போற்றி புகழ வந்தோம்னா அவருடைய பார்வை நம்ம மேலே படும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். எனக்கு என்ன வருத்தம்னா, கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் வந்தது, அது மாதிரியான சின்ன படங்கள், நல்ல கதையம்சம் உள்ள படங்கள் வந்தது, இனியும் வரப்போகிறது. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குமே. இதே மாதிரி இதே போல் அந்த மேடையையும் ஒரு பேசும் பொருள் மேடையாக மாற்றினால் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடைக்குமே அப்படின்னு தான் ஆதங்கம். பண்ணுவாங்களான்னு மேபி தெரியல வந்து. சரி, இப்போ வந்துடுவோம். சிவகார்த்திகேயன் அந்த மேடைக்கு வந்தார். வந்தவனே பேச ஆரம்பித்தார். நான் யாரையும் கண்டுபிடிச்சி இவங்களுக்கு தான் வாழ்க்கை கொடுத்தேன்னு சொல்லவே மாட்டேன். அப்படி என்னை சொல்லி சொல்லி பழக்கப்பட்டு விட்டார்கள். தனுஷ் தான். சிவகார்த்திகேயனுடைய தெரியும், ஒரு விஜய் டிவியில் ஒரு ஆங்கராக ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஷோ பண்ணுறவராக ஒருத்தராக இருந்து அதனுடைய திறமை தெரிஞ்சு அந்த திறமை வெளிப்பட்டு, நம்ம கூட போன வீடியோவில் பேசியிருந்தோம். விக்ரம் ஒரு இன்டர்வியூ பண்ணும்பொழுது இன்டர்வியூ முடித்த பிறகு சொல்லியிருக்கார், விக்ரம், சிவா உங்களை இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நான் வந்து சினிமாவில் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு வாழ்த்துதலும் ஏதோ ஒரு கண்டுபிடிப்போடு சொல்லிட்டு போனார். ஓகே, தனுஷ் இவரை பார்த்துருக்காரு, இவருடைய திறமையை தெரிஞ்சிருக்குது. 3 படத்தில் ஏறக்குறைய ரெண்டாவது ஹீரோவாக இவரை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துனாங்க. அது பிறகு அந்த படம் நல்லா பேசும் பொருளாச்சு. வந்து அந்த படத்திற்கு வந்து பெரிய வரவேற்பு கிடைச்சது. சிவகார்த்திகேயனுடைய நடிப்பெல்லாம் வந்து எல்லாரும் பாராட்டினாங்க. அப்புறமா வந்து தனுஷும் சிவாவும் ஒரு இணை புரியாத நண்பர்கள் மாதிரி இருந்தாங்க. அப்புறமா சிவகார்த்திகேயனுடைய வளர்ச்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த வளர்ச்சி போக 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 தனுஷ் இவர் வந்து தன்னை சார்ந்து இருக்கணும்னு நினைச்சதாக ஒரு தகவல். இவர் நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்கணும், சிவாவுடைய கால்ஷீட் வேணும்னா தனுஷ்கிட்ட கேளுங்க அப்படின்ற அளவுக்கு வந்தாகணும்னு அவர் நினைத்ததாக ஒரு இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கும் ஒரு தகவல் இருக்குது, மேபி இருக்கலாம் அது. ஆனால் ஒருத்தனுடைய வளர்ச்சியை நீங்கள் தாமதப்படுத்த தான் முடியும், தடுக்க முடியாது. அதற்கு நல்ல உதாரணம் சிவகார்த்திகேயன். அது ஒரு கட்டத்தில் வந்து தனுஷுக்கு பொறாமையாக மாறுகிறது, அது எதிராகவும் மாறுகிறது. கொஞ்சம் ட்ரிகரான வேலையெல்லாம் பண்ணுறாருன்னு ஒரு தகவல்லாம் இருக்குது. வந்து ரைட்டு ஓகே இதெல்லாம் செய்கிறாரு, சிவாவுக்கு வர வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் தடுக்கிறாருன்ற மாதிரி அது வந்து ஒரு கட்டத்தில் கோபமாக மாறுது. நீங்கள் ஒரு சின்ன புழுவை கூட குத்திக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்க, அந்த புழுவுக்கு வந்து திடீர்னு ஒரு கோபம் வந்துருங்க, வந்து அப்படி அப்படி நீட்டி பார்க்கும். அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து சினிமாவில் முட்டி மோதி போராடி ஒரு இடத்த பிடிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. இப்போ தனுஷ் மாதிரியான ஒரு வாரிசுகளுக்கு ஈஸியாக அது கிடைச்சிடும். சிவகார்த்திகேயன் மாதிரியான ஒரு ஊர்லேருந்து வரவங்களுக்கு என்ன கிடைக்கும்? இங்கே வந்து ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒரு சீனில் கூட நிற்க முடியாது. அப்படியாப்பட்ட கஷ்டம். அந்த வலி சிவகார்த்திகேயன் இருக்குது. உள்ளடி வேலைகள் நடக்குதுன்னு தெரியுது. அதையெல்லாம் மீறி எதிர்நீச்சல் போட்டு வராரு. கோபம். நுங்கம்பாக்கத்தில் விஜய் டிவி ஆபீஸ் அப்போ இருந்த ஆபீஸ் இருக்கிற அதே தெருவில் தனுஷோடைய உண்டர்பார் ஆபீஸ் இருக்குது. அதுக்கு நேர் அப்பார்ட்மெண்ட்டில் எஸ்கே ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறார் சிவகார்த்திகேயன். தெரிஞ்சே தான் ஆரம்பிக்கிறார். அப்புறம் தனுஷ் வந்து ஒரு மேடையில் சொல்லுவார், நான் ஒரு டைரக்டர்கிட்ட பார்த்து ஒரு நடிகருக்கு நல்ல காமெடி ஸ்கிரிப்ட் இருந்தால் சொல்லுங்க என்ன, அந்த நடிகர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு நக்கலான ஒரு இதுவாக இருந்திருக்கும். அதாவது என்ன நினச்சிட்டாங்க, சிவகார்த்திகேயன் ஒரு காமெடி நடிகர், அவர் வந்து ஒரு நவீன பாக்கியராஜ், அவர் வந்து ஒரு முந்தானை முடிச்சு மாதிரியான முருங்கா சமாச்சாரங்கள் பேசக்கூடிய ஒரு நடிகராக மட்டும் இருப்பார், அவ்வளோதான், அவர் ஒரு நவீன பாக்கியராஜ் மாதிரி இருப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இவருக்கெல்லாம் ஆக்ஷன் வராது, இவர் பறந்து பறந்துலாம் அடிக்க மாட்டார், இவருக்கு வேற ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் எடுபடாது, இப்படியா நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு தான் சிவாவுடைய அடுத்தடுத்த வளர்ச்சி பேரதிர்ச்சியாக மாறுச்சு. ஒரு நிறுவனம் எல்லாருக்கும் தெரியும், ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் சிவா வளர்ந்துக்கிட்டு வராப்புல ஒரு அமௌண்ட், சம்பள அமௌண்ட் பேசுகிறாங்க, தொடர்ச்சியாக 5 படங்களுக்கு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அப்போ வாங்கின சம்பளத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டதோடு சரி படத்தை எடுக்க மாட்டேன்றாங்க.
சார் எப்போ சார் படம் எடுப்பீங்க, எப்போ எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலான்றாங்க. அதுக்குள்ளே சிவாவுடைய வளர்ச்சி வேற ஒரு ரேஞ்சுக்கு போது, சம்பளம் ஏறுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த அக்ரிமெண்ட் போட்ட அந்த நிறுவனம் வந்து இப்போ படம் பண்ணி கொடுங்கன்றாங்க. சார் அப்போ போட சொல்ல எனக்கு வந்து 10 லட்ச ரூபா சம்பளம், இப்போ நான் 10 கோடி ரூபா வாங்குறேன். நான் 10 லட்ச ரூபா சம்பளத்துக்கு போட்டிங்கல்ல, அதுக்கு 5 படம் நடிச்சு கொடுத்துருப்போங்க அப்படின்னு அப்போ தான் தெரியுது சிவகார்த்திகேயனுக்கு, ஐயோ திட்டமிட்டு நம்மளை வந்து ஒரு கும்பல் அழிக்க பார்க்குறாங்க, நம்ம வளர்த்து பிடிக்கல, நெப்போட்டிசம் இருக்கிறது, நெப்போட்டிசம் வந்து உச்சகட்டமாக இருக்கிறது, நமக்கு தெரியாமலே இருக்கிறதுன்னு அந்த அழுத்தம். கடனாளி ஆகிறார். ரெமோ பிரஸ் மீட்ல தாஜ் கோரமண்டல் ஹோட்டலில் கண்ணீர் விட்டு அழறாரு. பத்திரிகையாளர் முன்னாடி கண்ணீர் விட்டு அழறாரு. என்கிட்ட கார் கிடையாது, நான் ஒரு வாடகை கார் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன். அந்த கடனை அயலான் படத்தோடு தான் செட்டில் பண்ணார். நான் ஏதோ சிவகார்த்திகேயனை தூக்கி வச்சுலாம் பேசுகிறேன்னு சொல்லியே சொல்லாதீங்க வந்து, தயவுசெய்து. நீங்கள் அவர் மேலே 1000 விமர்சனங்கள்லாம் வைங்க பர்சனலாக, அது வேறு விஷயம் வந்து, அது வந்து இன்னும் நிரூபிக்கப்படலை. அதை தாண்டி ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஒரு ஊரில் ஒரு திருச்சி பக்கத்தில் ஒரு பொறியியல் கல்லூரி படிச்சுட்டு அங்கே ரஜினியோட மிமிக்ரி இது பண்ணிவிட்டு ஒரு ஸ்டாண்டப் காமெடி பண்ணிவிட்டு சென்னையில் வந்து போராடி ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் வேலை பார்த்து ஒரு ஆங்கராக இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த மேலே வரும்பொழுது தட்டு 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 தட்டுன்னு ஒருத்தன் தட்டுனீங்கன்னா, திரும்பவும் சொல்கிறது தான், ஒருத்தனுடைய வளர்ச்சியை நீங்கள் தாமதப்படுத்த தான் முடியுமே தவிர தடுக்க முடியாது. அதற்கு தான் உதாரணம். அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் மேடையில் சொல்கிறார் வந்து, ஐயா நான் யாரையும் வளர்த்தேன், நான் தான் தூக்கி விட்டேன், நான் தான் அவங்கள குளிப்பாட்டி அழகு பார்த்தேன் அப்படின்னு ஊர் பூரா நான் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டேன். வினோத் அவருடைய திறமையில பண்ணார், ரைட்டு. இன்னொருத்தர் அதே மாதிரி ஒரு நல்ல ஸ்கிரிப்டோட வந்தால் நான் படம் பண்ணுவேன், நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுப்பேன். இதில் இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து நீங்கள் வணிக ரீதியான படமே கிடையாது. அதனால தான் வந்து அந்த டைரக்டரே கூட சொல்லியிருந்தார், ஐயா இது வந்து ஃபெஸ்டிவலாக ரிலீஸுக்கு முன்னாடி ஃபெஸ்டிவலாக போயிட்டே இருக்குது இந்த படம், அதுக்காக இந்த படம் வந்து ஏதோ ஃபெஸ்டிவல் படம், இது வந்து உக்காந்துக்கிட்டு ஒரு அரங்கில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் வயசானவங்க பார்க்குறதுன்னு நினச்சிடாதீங்க, இது எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படம், இது நீங்கள் நினச்சிங்கன்னா கமர்ஷியல் ஹிட்டாக கூட மாற்றலாம் அப்படின்னு. நாங்கள் ஃபெஸ்டிவலுக்கு முதல்ல போகிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த படத்து மேலே ஒரு ஹைப் உண்டாகணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ கணான்னு ஒரு படம், இந்த படம், இப்போ எத்தனை ஹீரோக்கள் இது மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறாங்க சரிங்க. 100 கோடி 150 கோடி, நீங்கள் நான் யாரும் பேர் சொல்ல விரும்பலை, நீங்கள் சாதாரண நடிகர் கூட 50 கோடி வாங்குறீங்க. ஆனால் இது மாதிரியான ஒரு நல்ல டைரக்டர் கண்டுபிடிச்சி ஒரு நல்ல படத்தை கொடுக்க முடியுது அவங்களால? திரும்ப அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான், தனுஷ் மீது உள்ள கோபத்துடைய வெளிப்பாடு தான் சிவகார்த்திகேயன் அங்கே பேசுனது. அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பார் அந்த நடிகர், அப்படியே இதுன்னு சார் வாங்க சார் சார் அப்படின்னு. நான் பண்ணுறதுலாம் ஒரு நடிகர், ஒரு சீனியர் நடிகர் சொன்னார், பா வேற விதங்க, கிட்ட நடிக்கிறதுலாம் வேறங்க, உள்ளுக்குள்ள மகா நடிக்குங்க அப்படின்னார் வந்து. அது என்ன ஆகிடும், ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வெளிச்சம் போட்டு காட்டுறோம். யதார்த்தமான வாழ்க்கை, யதார்த்தமான செயல்கள், யதார்த்தமான புத்தி, நல்ல எண்ணம், இதுதான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியாக இருக்கலாம்.
அப்புறமா இதுவாகாது. ஓகே, கொட்டுக்காளி எந்த மாதிரியான படமாக இருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஒரு குரல் கம்மியாக, ஏதோ ஒரு வித்தியாசமான குரலில் இங்கெல்லாம் இதெல்லாம் ஒரு பட்டமறையெல்லாம் போட்டுக்கிட்டு சூரி நடிச்சிருக்காரு. அண்ணா பெண் முக்கியமான ஒரு நடிகை மலையாளத்தில். இந்த கதையை அவங்க அப்பாவும் அவங்களும் சேர்ந்து தான் கேட்டிருக்காங்க. இந்த ஒரு லைன், இந்த கதை எனக்கு மட்டும்தான் இந்த கேரக்டர் முக்கியத்துவம் கிடையாது, இதில் இருக்க எல்லா கேரக்டரும் முக்கியத்துவம்னு நான் அன்றைக்கு ஒத்துக்கிட்டேன்ட்டாங்க. திரும்ப திரும்ப இது ஒரு அவார்டு ஃபிலிம்ல தாண்டி மக்கள் மனசு வைத்தால், கண்டென்ட் சரியாக இருந்தால் கொட்டுக்காளி ஒரு கொட்டும் படமாக, வசூலில் கொட்டும் படமாக கண்டிப்பாக மாறும். சினிமாவில் என்ன வேணாலும் நடக்கும். அதுவும் Tamil Cinema ரசிகர்கள் நல்ல கண்டென்ட்டிற்கு தாராளமாக ஒரு வரவேற்பை கொடுப்பார்கள். சினிமாவில் இவ்வளோதான் சினிமா உலகம். இந்த உலகத்துக்குள்ளே ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டு போட்டி பொறாமை, இவன் காலை வாரி விடலாமா, அவன் காலை வாரி விடலாமா, இவன் படம் நல்லா ஓடுதா, அவன் படம் நல்லா ஓடலையா, சக்ஸஸ் மீட் வைக்கலாமா, நல்லா ஓடாததுக்கு ஒரு குரூப் சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க, பார்ட்டி வைக்கிறாங்க. நல்லாவே ஓடலைனாலும் பிரசாத் லேபில் அடுத்த நாளே ஒரு சக்ஸஸ் மீட் வைக்கிறாங்க. இப்படியா போயிட்டுருக்கு. இதையெல்லாம் தாண்டி பல சினிமாவே என்னான்னு தெரியாமல் சில சின்ன சின்ன ப்ரொடியூசர்லாம் வந்து இருக்கிற காசையும் விட்டுட்டு போகிறாங்க. ஓகே, சிவகார்த்திகேயனுடைய இந்த முயற்சிக்கு கண்டிப்பாக வரவேற்போம். அவருடைய மனசில் இருந்த அந்த கோபத்தையும் அந்த இவ்வளோ நாள் தேக்கி வச்சிருந்த அந்த ஒரு நிகழ்வையும் இன்றைக்கி மேடையில் போட்டு சொல்லிட்டாரு. மனசு பாரம் இறங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு போராடக்கூடிய இளைஞர்கள், புதுசாக சினிமாவுக்கு வரக்கூடியவர்களுக்கு சிவகார்த்திகேயன் ஒரு நல்ல உதாரணம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.